ஓகே, ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. நம்ம வந்து பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK individual house தாங்க பார்க்க வந்திருக்கோம். சவுத் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. டிவி யூனிட்டு, உங்களுக்கு வந்து பூஜை ரூமு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஃபால் சீலிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 13 சைஸில் நல்ல பெட்ரூம் சைஸ் சூப்பராக இருக்குது பாருங்க. இதுலேயே ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. அப்படி பாஸ் பண்ணிக்கோ, அதில் பாஸ். இது ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட டோர் சூப்பரான ஒரு குவாலிட்டியாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸும் பார்த்துங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க போய் நம்ம கிச்சனை பார்ப்போம். பாஸ் பண்ணிக்க. டாய்லெட்டுங்க ஒரு இந்தியன் கிளாசெட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதையும் போய் பார்த்துருங்க. பாஸ் பண்ணிக்க. இது நீங்க பார்க்கறது கிச்சன் தாங்க. கிச்சன்ல ஃபுல்லாவே மாடலர் யூனிட்டோட சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்ட் ஆரஞ்சு காம்பினேஷன்ல ஃபுல்லாவே வந்து ஃபர்னிஷ்டு தாங்க. இது வந்து ஒரு செட் பேக் ஏரியா போற வழிங்க. இதுதான் செட் பேக் ஏரியா. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட் பேக் ஏரியா தாங்க. ஸோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாரா வீடு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. Thank you friends, bye.